Hi guys, welcome to Sabe vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணி எப்படி இட்லிக்கு மாவு அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது 200 அரிசி பிடிக்கக்கூடிய நாளி. உங்கள் வீட்டில் நீங்கள் 200 பிடிக்கக்கூடிய அளவுக்கு கப் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் மெஷர் பண்ணிக்கோங்க. 4 கப் அரிசி எடுத்திங்கன்னா 1 கப் உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த 200 பிடிக்கக்கூடிய நாளைக்கு 4 நாளி அரிசிக்கு 1 நாளி உளுந்து எடுத்திருக்கேன். நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 டிப்ஸ் சொல்கிறேன். இந்த 2 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு நேரமாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியே வராதுங்கிறவங்களுக்கும் வரும். இது வந்து 2 ஸ்பூன் பொரிகடலை சேர்த்து அரைச்சி பாருங்கள். நான் முழு கடலை எடுத்திருக்கேன், உடச்ச கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல. இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிசியும் உளுந்தையும் தனித்தனியாக ஊற வச்சு தான் நம்ம எப்பவும் அரைப்போம். நான் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கழுவிட்டு நல்ல தண்ணியில் 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் மாவு எவ்வளோ பவுன்சியாக வந்திருக்குன்னு. மணி 11:30 ஆயிடுச்சு அரைக்கும்போது. நான் உப்பு போட்டு கலக்கியே வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ விடிய காலம் 5 மணி. மாவு எவ்வளோ பவுன்சியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு பாதி மாவு எடுத்துகிட்டு கூட பாதிக்கு உப்பு போட்டும் பாதிக்கு உப்பு போடாமல் கூட கலக்கி வைங்க. 2 நாளைக்கு வரும். இட்லி ஊற்றின பிறகு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இட்லி பாருங்கள் எவ்வளோ பவுன்சியாக வந்திருக்குன்னு. Thanks for வாட்சிங்.